ஜோதிட பிரபஞ்ச குழு தலைவர் ஜோதிடர் உயர்திரு வல்லரசு தினேஷ் ராஜா பிஇ அவர்கள் சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையம் சென்னை ஜோதிட பிரபஞ்ச குழு செயலாளர் உயர் திரு முத்துப்பாண்டி எம் காம் டி அஸ்ட்ரோ அவர்கள் ஆன்லைன் டிவி நிறுவனர் பட்டி வகுப்பு நடத்தும் ஆசிரியர் ஜோதிட பிரபஞ்ச குழு துணை செயலாளர் ஜோதிட கலைவாணி திருமதி தனபாக்கியம் எம்ஏ அஸ்ட்ரோ எம் ஏ அவர்கள் ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம் கோவை வகுப்பு நடைபெறும் நாள் பனிரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை வகுப்பு கட்டணம் ரூபாய் மட்டுமே வகுப்பின் சிறப்பம்சங்கள் பண வரவு மற்றும் வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் ஏஞ்சல் நம்பர்ஸ் தேவதை எண்கள் பணம் ஈர்க்கும் மூலிகைகள் பணத்தை சேமிக்கும் முறை மனநலம் உடல் நலம் பணவரவு தொழில் உத்தியோக யோகம் பெற உதவும் முத்திரைகள் பணவரவு பெருக செல்ல வேண்டிய ஆலயங்கள் மற்றும் சூட்சமங்கள் பொருளாதார உயர்வு தரும் நவரத்தினங்கள் மற்றும் உபரத்தினங்கள் பணவரவை அதிகரிக்கும் மலர் மருந்துகள் பணவரவு ஈர்க்கும் தாந்திரீக சின்னங்கள் பிரபஞ்ச விதிகள் சொல்லும் பண ஈர்ப்பு முறையின் அதிசூட்சமங்கள் சித்தர்கள் கூறிய அதிர்ஷ்ட மந்திரங்கள் தேவதை எண்களை பயன்படுத்தி தேவைகளை பூர்த்தி செய்தல் பணவசியம் ஜனவசியம் அதிர்ஷ்டம் எண்களும் சூட்சமங்களும் தாரா வசியம் மந்திரங்களும் சூட்சமங்களும் பச்சை தாராவின் மகிமை பணவசிய கலை மணி அட்ராக்ஷன் மந்திரம் எந்திரம் தந்திரம் எவ்வாறு பயன்படுத்துவது கோரைகளின் சிறப்புகள் கோரைகளை பயன்படுத்தி தனவசியம் ஜனவசியம் ஜெகவசியம் பெறுதல் எவ்வாறு பஞ்சபூதங்களும் பணவசியமும் ஜெகவசியமும் மணி மேனேஜ்மெண்ட் டிப்ஸ் வீண் விரயத்தை தடுக்கும் சுலபமான வழிமுறைகள் தனவரவு பெற இரண்டு ஆறு பத்து பதினொன்று பாவங்களை இயக்கும் சூட்சமங்கள் தனவரவிற்கான சூட்சம காலங்களை பயன்படுத்தும் முறைகள் நாள் நட்சத்திரம் திதி யோகம் கரணம் தனவரவு பெருக கால சக்கர பரிகாரங்கள் ஜனவசியம் ஏற்பட வாழ்வியல் பரிகாரங்கள் வாழ்வில் வெற்றி பெற செய்ய வேண்டிய சூட்சமங்கள் நிறைந்த தான தர்ம கர்ம பரிகாரங்கள் ஏன் செய்ய வேண்டும் எப்போது செய்ய வேண்டும் சூட்சமங்கள் தொழில் வளர்ச்சி பெற செல்ல வேண்டிய ஆலயங்கள் சூட்சமங்கள் உடல் நலம் மனவளம் பொருளாதார உயர்வு பெற செல்ல வேண்டிய ஆலயங்கள் மற்றும் செய்ய வேண்டிய சக்கராத்தியானம் அன்றாட வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய சூட்சம ரகசிய பரிகாரங்கள் மற்றும் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் ஆயுள் ஆரோக்கியம் தொழில் வளம் உடல் நலம் மனவளம் பெற வகுப்பு கட்டணத்தை செலுத்த வேண்டிய ஜிபே நம்பர் ஆறு மூன்று ஏழு நான்கு நான்கு ஒன்று நான்கு ஒன்பது இரண்டு எட்டு மற்றும் எட்டு ஆறு ஏழு ஐந்து எட்டு ஒன்பது இரண்டு மூன்று ஒன்பது ஒன்பது